அடுத்த ஒரு சகோதரர் தமாம்ல இருந்து கேட்டிருக்காங்க. அவருடைய தம்பி வந்து ஒரு நான் முஸ்லீம் பொண்ணை வந்து இஸ்லாத்துக்கு வராமலே கல்யாணம் பண்ணிட்டாரு. இப்போ வந்து தன்னுடைய தவறை உணர்றாரு, அவங்களுக்குள்ள ஒரு குழந்தையும் ஆகி போச்சு அப்படின்னா இப்போ அவர் தம்பி வந்து என்ன செய்யணும்? அந்த பெண் இஸ்லாத்துக்கு வர தயாரா இருந்தா உடனடியா இஸ்லாத்துக்கு கொண்டு வந்து புதுசா நிக்கா செய்யணும். ஆஹ் இஸ்லாத்துக்கு வரல, அவரை மறுக்கிறா அப்படின்னு சொன்னா அந்த பெண்ணை விட்டு உடனடியாக விலகியாக வேண்டும், பிரிந்தாக வேண்டும். சரீரத்தில் அனுமதி இல்லை, ஹராம், பெரிய பாவமான காரியம். ஆஹ் அப்படி பிரிஞ்சா குழந்தை வந்து தாயோட போயிடுமோ அப்படிங்கிற பயம் இருக்குது இவருக்கு, பறி போயிடுமோன்னு பயம் இருந்தா குழந்தையை சட்டப்பூர்வமா வாங்கலாம். சட்டப்பூர்வமா போராடி வாங்குவது சட்டத்தில் இடம் இருக்கிறது, இஸ்லாமிய ஷரியத்திலும் இருக்கிறது, இந்தியன் பீனல் கோட் என்று சொல்லக்கூடிய சட்டத்திலும் ஐபிஎஸ்லையும் இந்த குழந்தையை நாம் சட்டப்பூர்வமா வாங்குவதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது. அந்த ரீதியாக சட்ட ரீதியாக முயற்சி பண்ணணும். ஆஹ் குழந்தையை காரணம் காட்டி குழந்தை பறி போய் விடுமோ என்று பயந்து அந்த பெண்ணோடு தொடர்ந்து வாழ்வாரினால் இவருடைய ஈமான் பறி போய்விடும். குழந்தையை காப்பாற்ற நடத்தால் இவருடைய ஈமான் பறி போய்விடும், அத்தகைய பெண்ணோட வாழ்க்கை நடத்துவது. ஆகவே பெற்றோர்கள், வீட்டில் உள்ள மூத்தவர்கள் இது விஷயத்தில் உடனடியாக தலையிட்டு இந்த சகோதரருடைய விஷயத்திலே அந்த பெண்ணை விட்டு உடனடியாக விலகி அவருடைய குழந்தையை காப்பாற்றக்கூடிய வேலையை செய்ய வேண்டும். இங்கே ஒரு விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். அதாவது வருமுன் காப்பதுதான் எந்த ஒரு மூமினுக்குமே அழகு. இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் ஒரு குடும்பத்தில் நடக்காமல் பாதுகாக்க வேண்டியதுதான் பெற்றோருடைய கடமை. ஆகவே பிள்ளைகள், இளைஞர்கள், இளம் பெண்கள் காலேஜுக்கு போறாங்க, வேலைக்கு போறாங்க, ஸ்கூலுக்கு போறாங்கன்னு சொன்னா அவர்களை கண்காணிக்க வேண்டியது பெற்றோருடைய கடமை. ரெண்டாவது, பெற்றோர்கள் பிள்ளைகளோட எப்படி பழக வேண்டும் என்றால் அந்த பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையினுடைய முதல் நண்பனாக அல்ல முதல் வெல்விஷராக தன்னுடைய பெற்றோரை தான் நம்ப வேண்டும். தன்னுடைய எந்த சொந்த விருப்ப வெறுப்பா இருந்தால் முதல்ல தன்னுடைய பெற்றோர் தான் சொல்லணும். அந்த மாதிரி பெற்றோர் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்களை பிள்ளைகள் மறைக்க மாட்டாங்க, பெற்றோர்கள் சொல்லுவாங்க. பெற்றோர்கள் நல்ல ஐடியா, நல்ல ஆலோசனை கொடுக்கும் போது அந்த ஆலோசனை அவங்க கேட்பாங்க. ஆகவே வருமுன் காக்க வேண்டியதான் கடமையை தவிர நம்ம அப்புறம் போக போக விட்டுட்டு அப்புறம் என் பொண்ணு அப்படி போயிடுச்சு, பிள்ளை இப்படி போயிடுச்சு கத்தல கதல எந்த அர்த்தமும் இல்லை. ஆகவே பெற்றோர்கள் விஷயம் ரொம்ப கவனமா இருக்கணும்.